சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் நாற்பதாவது திருப்பதிகம் குலாப்பத்து என்ற பதிகத்தில் ஆறாவது திருப்பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்தளவில பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். கும்பில் அரும்பும் ஆய் குவிமலராய் காயாகி, கும்பில் அரும்பும் ஆய் குவிமலராய் காயாகி, வம்பு பழுத்து உடலும் மாண்டு இங்கண் போகாமே, வம்பு பழுத்து உடலும் மாண்டு இங்கண் போகாமே, நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும், நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகா அணுகும். அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை, அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே, அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டில் சாமி நமக்கெல்லாம் என்ன சொல்றார் அப்படின்னா, அழகாக இந்த பாட்டை நமக்கு மாணிக்க வாசக பெருமான் இந்த உடம்பானது, இந்த உடலை பற்றி முதல்ல சொல்றாரு. கொம்பிலே முதல்ல நம்ம பார்க்கும்போது பழம் இருக்கு மரத்தில். அப்படி அந்த பழம் மலராய் தோன்றி காயாய் கனியாய் பழுத்து விழுவது போல இந்த உடம்பு, நம்ம உடம்பும் இந்த உலகத்தில் உருவெடுக்கிறோம். குழந்தையாய், அதாவது பாலனாக தோன்றி, அதுக்கு பிறகு வாலிபனாக வளர்ந்து கிழவனாக முதிர்ந்து அழிவதை தான் இங்க மாணிக்க வாசகர் பெருமான் நம்ம உடம்பும் அந்த மாதிரி தான் கொம்பில் அரும்பாய் முதலியனவற்றை குறிப்பிட்டார். உடம்பு உள்ள பொழுதே உடம்பு பெற்ற பயனை அடைந்துவிட வேண்டும் என்பதை மாணிக்க வாசக பெருமான் நமக்கு இங்கே உணர்த்துகிறார். மனம் அன்றி உற்ற துணை உயிருக்கு வேறு இல்லை, ஆதலில் நம்பும் என் சிந்தை என்கிறார். மனத்தை ஒருமுகப்படுத்தி உடம்பினுள் உத்தமனை காண்பதற்கு உற்ற இடம் வேண்டும் என்பார். அந்த இடம்தான் சிந்தை. அப்படி சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் தில்லை அப்படின்னு மாணிக்க வாசக பெருமான் இந்த பாடலில் நமக்கு அருளுகிறார். இதனால நம்ம உடம்பு எடுத்த அந்த எடுத்த தேகம் வந்து வீணா நம்ம முதிர்ந்து அழிவதற்கு முன்னரே, விழும் முன்னரே, இந்த தேகம் அழிந்து விழுவதற்கு முன்னரே அதனால ஆகும் பயனை அடைந்து விட வேண்டும் என்பது கூறப்பட்டது. அதாவது முத்தி என்பதை நாம் வந்து முதுமையில் தேடக்கூடாது, இளமையிலேயே நாம் தேட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டில் வந்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக மாணிக்க வாசக பெருமான். அதாவது உடலம் அப்படின்னா அந்த உடம்பு அப்படின்னு அர்த்தம். கொம்பில் உண்டாகுகின்ற, அதாவது கொம்பில்னா அந்த மரக்கிளையில் உண்டாகுகின்றன்னு அர்த்தம். அரும்பாய் அப்படின்னா அரும்பு போல உருவெடுத்து, குவிமலராய் அப்படின்னா முன் குவிந்திருந்த பின் மலர்ந்த மலரை போல பிறந்து பிறகு காயாகி அப்புறம் வளர்ந்து பழுத்த பழம் போல முதுமையடைந்து வம்பு வீணாக இங்கனே இவ்வாறு மாண்டு போகாமே அழிந்து போகாத ஒன் வண்ணம் நம்பும் என் சிந்தை, எனக்கு துணையாக நான் விரும்புகின்ற என் மனமானது நணுகும் வண்ணம்ங்கிறார், இறைவனை சேரும்படி. நான் அணுகும் நான் அடைகின்ற அம்பொன் அழகிய பொன்னாலாகிய குலாத்தில்லை ஆண்டானை, அதாவது விளக்கம் பொருந்திய திருச்சிற்றம்பலத்து ஆண்டவனை கொண்டன்றே அடியேன் பற்றி கொண்டேன் அல்லவா அப்படின்னு இந்த பாட்டில் நமக்கு சுவாமி வந்து விளக்கம் சொல்றாருங்க.
நம்ம இறைவனை அடைவதற்கு இளமையிலிருந்தே, இளமை அதாவது சாகும்போது சங்கரா சங்கரான்னு சொன்னா வருமா அப்படின்னா வராது. ஏனென்றால் இளமையிலிருந்தே ஒரு ஒரு சொல்லை நாம் சொல்லி பழகி வந்தோமையாண்டால் நம்ம சங்கரா சங்கரா சிவசிவா சிவசிவா நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம மரணப்படுக்கையில் இருக்கும்போது அந்த வார்த்தை சாதாரணமாக சரளமாக வந்துவிடும். ஆனால் இதையெல்லாம் நாம் இளமையில சொல்லாம காலத்தை வீணாக பாழ்படுத்தி விட்டு மரணப்படுக்கையில் இருக்கும்போது கடவுளே அப்படின்னு நம்ம வேண்டலாம். ஆனா அதை வாய்விட்டு சங்கரா அப்படின்னு கூப்பிடுறதுக்கு அந்த வார்த்தை வருமானு பார்த்தா வராது. திடீர்னு ஒரு வார்த்தையை சொல்லணும்னா வராது. ஒரு வார்த்தையை நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம பேசும்போது கூட அந்த வார்த்தை டக்குன்னு வாயில வந்துடும். அதைத்தான் இங்க சொல்றாரு சுவாமி. வந்து இந்த உடம்பை வந்து ஆண்டவன் நமக்கு இறைவனை வணங்குவதற்காகத்தான் கொடுத்திருக்கிறான். அதனால இந்த உடம்பு இந்த உடம்பு வந்து இறைவன் கொடுத்த உடம்பை இளமையிலேயே நாம் வந்து இறைவனை வழிபட்டு நாளும் நலம் பல பெற்று வளம்போடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில அருள் திரு திருஞான சம்பந்த பெருமானார் அழகாக ஒரு பாடலை சொல்கிறார். இதற்கெல்லாம் என்ன வழி அப்படிங்கிற மாதிரி சுருக்கமாக இந்த பாடலை நாம் பாடி சிந்திப்போம். இந்த பாடல் கடல் நாகை காரோணத்து ஈஸ்வரர்கிட்ட பாடின பாடல், பதினோராவது பாடல். பண் வந்து குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். கரையார் கடநாகை காரோணம் மேய நரையார் விடையானை நவிலும் சம்பந்தன் உரையார் தமிழ் மாலை பாடும் அவரெல்லாம் கரையா உருவாகி கழிவா நடைவாரே அப்படின்னு இந்த பாட்டில் சொல்றாரு. இந்த பாட்டில் சுவாமி திருஞான சம்பந்த பெருமானார் என்ன சொல்றாருன்னா, கரையார் கடல் நோகம் காரோணம் மேயா நரையா நரையார் விடையானை அப்படிங்கிறாரு. அதாவது கடல் நாகை காரோணத்தில் எழுந்திருக்கிற இந்த பெருமான் இடைவிடாது ஒலி செய்யும் கடல் நாகையில் விளங்கும் நாகை காரணத்தில் எழுந்தருளியிருக்கின்ற வெண்மை நிறம் பொருந்திய விடையை ஊர்தியை விடை ஊர்தியை அதாவது காளை மாடு வாகனத்தில் பெருமான் வந்து கொண்டவர். அப்படிப்பட்ட இறைவனை ஞான சம்பந்தனாகிய நான் பரவி போற்றி புகழ் பொருந்திய இந்த தமிழ் மாலையை பாடி பரவுபவர் பரப்புபவர் பரவுவர் அனைவரும் அழியாத வடிவத்தோடு ஆரவாரம் மிக்க வானுலகை அடைவார்கள் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்றாரு. இந்த பாட்டில் சுவாமி வந்து ஞானசம்பந்தனாகிய நான் பாடிய பாடல்களை அனைவரும் நீங்கள் பாடி பயன்பெற வேண்டும். அப்படி பாடினால் உங்களுக்கு இதே உடலோடு முத்தி போ, அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இதே உடலோட தான் மேலே போய் சேர்ந்தார்.
அது மாதிரி ஆரவாரம் மிக்க இந்த அழியாத வடிவத்தோடு நம்ம வானுலகத்தை போய் அடையலாம் என்பது இந்த பாடலுடைய பொருளாக பெருமான் வந்து இங்கே நமக்கெல்லாம் அருளுகிறார். ஆக நாம் தினம் ஒரு திருமுறை பாடலையாவது பாடி நாம் பெருமானாரிடத்தில் விண்ணப்பம் செய்து வாழ்க்கை நெறியை நாம் நெறியோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா சிவா. திருச்சிற்றம்பலம்.